இங்கே பார்த்துக்குங்க.
ஆ கட்டடத்தை நிறுத்து அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஒரு ஆள் விட்டு, நீங்கள் யார், எங்கேருந்து வர்றீங்க, என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து இதில் கம்பெனிலேருந்து வர்றேன், எம்பி அனுப்பிச்சி விட்டுட்டாரு அப்படின்னாரு. நீங்கள் இடம் காட்டுற இடத்துக்கு போயிருங்க, இருக்கிற காசை வச்சுக்கோங்க, செலவு பண்ணாதீங்க அப்படின்னாரு. நாங்கள் செலவு பண்ணி காட்டுறோம், என்னமோ பண்ணுறோம், நீங்கள் இடம் காட்டி நாங்கள் ஏன் போகிறோம்? நாங்கள் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். உங்கள் நாள் ஆனது நீங்கள் பார்த்துக்கிங்க, என் நாள் ஆனது நான் பார்க்குறேன். என்னம்மா மறுபடியும் கட்டிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு காலம் நீங்கள் வந்து அடி போடுறது நடக்காது. நான் வீடு கட்டி இங்கே குடியிருப்பேன். உங்கள் நாள் ஆனது நீங்கள் பார்த்துக்கங்க, என் நாள் ஆனது நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சும்போது யார் வந்தாங்க? உங்ககிட்ட யார் என்ன சொன்னாங்க?
வக்கீல்னு ஒரு ஆள் வந்தார் மத்தியானம்.
யாருங்கம்மா?
வக்கீல்னு ஒரு ஆள் கம்பெனிக்கு சேர்ந்தவனாம்.
ஆ. ம் ம்
நான் கம்பெனிக்கு தான் வர்றான் போகிறான். இதில் வந்து என்ன சூழ்ச்சிங்கன்னா, மூணு பேர் அண்ணன் தம்பி, ரெண்டு வீட்டுக்காரர் விற்கிறேன்னு அவங்ககிட்ட சொல்லி கொடுத்து பணம் கொடுத்துட்டாங்க. பணம் கொடுத்து இவளை கட்டடத்தை நிறுத்த சொல்லு, இவளுக்கு ஒன்றும் தெரியாது, இவளை ஆஃப் பண்ணால் மூணு ஒட்டி ஒட்டுக்கா விற்றுடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, பங்காளி வீட்டுக்காரங்க. அவி உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயக்கலைங்க.
ம்.
ஆனதை பார்த்தீங்களா, ஊட்டை கட்டி குடியிருங்களா அப்படின்னு நாங்கள் ஊட்டை கட்டி குடியிருக்கிறோம்.
ஆனால் வீடு கட்டும்போது மட்டும் என்னம்மா அதான் அவங்க வந்து என்ன மாதிரி உங்கள்கிட்ட சொன்னாங்க?
டார்ச்சர் பண்ணாங்க. இதை என்ன மாதிரி கட்டாத, இடம் காட்டுற போயிரு, காசை செலவு பண்ணாத, மறுபடியும் கட்டுறியான்னு நாலு நட வந்தா நாலாவது நடைக்கு போடு போடுன்னு போட்டு விட்டு நாங்கள் மிரட்டிட்டோம்.
வீடு கட்டக்கூடாது, நாங்கள் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்களா? இந்த இடத்த அவங்களே வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களா?
ஆ நாங்கள் வாங்கிட்டா எங்களுக்கு பட்டாவாயிடுச்சு. நாங்கள் பட்டாவாயிடுச்சுங்களா? நான் கையெழுத்து போடல, என் தங்கச்சி போடல, என் எங்கள் அம்மா போடல, எங்கள் அப்பன் போடல அப்படின்னு கோர்ட்டில் அங்கே பழைய கோர்ட் ஈரோட்டில் இருக்குங்களே, அங்கே மீட்டிங் போட்டுருந்தாங்க. என் பையன் போயிருக்கிறான். இல்லை நாங்கள் வாங்கியாச்சு, ஆர்டிஆ கம்பெனிக்கு பட்டாவாயிடுச்சு அப்படின்னாங்களா. நாங்கள்லாம் எந்திரிச்சு போனால் தான் நீ பட்டா பண்ணுவேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு என் பையன் சண்டை போட்டுட்டாங்க. நான் போனால் சண்டையாகி போயின்னு என் பையன் போயிட்டான்னு நான் போகல.
ம்.
யாருமே கையெழுத்து போடான்னு இந்த இடத்த எப்படி அவ்வளோ வச்சுப்பாங்க?
ஏன்னா அவங்க வந்து சொல்கிறது எங்களோட இடம், நீங்கள் காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ஆ நாங்கள் வாங்கிட்டோம் இந்த இடத்த, நீ காலி பண்ணிக்க, உனக்கு இடம் காட்டு.
ஆ.
என்னங்க சார் நாயோ?
சரி, இப்போ வேறு இடம் எங்கே தரேன்னு சொன்னாங்க?
அவன் எங்கே தந்தாலும் நான் போக மாட்டேனே.
இல்லைங்கம்மா, எங்கே தரேன்னு சொன்னாங்கன்னு கேட்குறேன்.
அவன் எங்கே தர்றான்னு தெரியல. அவன் சொன்னது இடம் காட்டுறேன்னா உன்னோட பாஜால எங்கிட்ட பழிக்காது, நீ கிளம்பு. என் புள்ள இங்கே வேலைக்கு போகிறாங்க, என் புள்ள மருமக எல்லாமே நின்னாங்க. பேசுனது நான் மட்டும்தான் பேசுனேன்.
உள்ளதான் வேலைக்கு இருக்கிறாங்க எல்லாரும்.
ஆ என் புள்ள அங்கே தான் வேலை செய்கிறாங்க.
இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாம்மா?
ஆ இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. ஆனால் அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து இந்த இடத்த நாங்கள் வாங்கிட்டோம், நீங்கள்
நாங்கள் வாங்கிட்டோம், பட்டாவாயிடுச்சு அப்படின்னு என்னை மிரட்டினாங்க.
இந்த இடம் உங்களுக்கு எத்தனை வருஷமாக இங்கே குடியிருக்கிறீங்க?
அறுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. எங்கள் மாமனார் வாங்கின இடங்க.
சரி சரி. இது எப்படி நத்தம் புறம்போக்கில் கொடுத்தாங்களா, எப்படி கொடுத்தாங்க?
இல்லை இல்லை, எங்கள் ரத்த புறம்போக்கு மாதிரி தான். ஆனால் நாங்கள் வந்து சுத்த பட்டா கிடையாது.
ஆனா அறுபது வருஷமா இங்கே குடியிருக்கிறீங்க.
அறுபது வருஷமா இருக்கிறோம். என்னை எழுப்ப முடியாது.
இப்போ
கவர்மெண்ட்லேயே சொல்லிட்டாங்க. எங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து எல்லா பக்கம் பார்த்துங்க. நீ உன் பாட்டுக்கு பேசாத இடமா, உன்னை காலி பண்ண முடியாது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கரண்ட் பில்லு தண்ணி பில்லு வீட்டு வரி எல்லாமே பக்காவாக நீங்கள் கட்டிட்டு வர்றீங்க. உங்களுக்கு எதுவுமே இல்லாத இருந்தால் உங்களை எழுப்புவாங்க. உங்களுக்கு எல்லாமே பக்காவாக கரெக்டாக கட்டுறீங்க, நீங்கள் இருக்கலாம் அப்படின்ட்டாங்க.
இப்போ இங்கே இருக்கும்போது இங்கே குடிநீருக்குலாம் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணீங்க? தண்ணிக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் எப்படி இருந்துச்சு?
தண்ணிக்குங்களா அறுபது வருஷத்துக்கு முன்னுக்காலம் நாங்கள் தண்ணி வந்துங்க அந்த பதினோரு மில்லுக்கிட்ட அந்த மர வேப்ப மரம் இருக்குது அந்த மில்லுக்காரர் பைப் வச்சுருக்காங்க. இந்த பைப்பு குடி தண்ணி கொடுத்தாங்க. இந்த கிணத்துல வந்து இந்த சாக்கடை தண்ணி விட்றாங்களா, அது வந்து குடி தண்ணி கிடையாது. நல்லா இருக்குங்க சாப்பாடு அந்த அன்னைக்கு கல்யாணம் மொத்த நாள்லேருந்து அதில் இப்படி பக்கெட் விட்டு விட்டு தேங்குற மாதிரி கூட இல்லைங்க. மோந்து மோந்து நாங்கள் புழங்கணும்
இப்போ அந்த குடி தண்ணியில் தான் சமையல்லாம் செய்கிறதா சொல்கிறாங்களே, நல்லா தான் இருக்குது, நாங்கள் அந்த தண்ணியில் தான் சமைக்கிறோம், பாத்ரூம் அதில் தான் சாப்பிட்றோம்.
கிடையாது.
இப்போ அந்த தண்ணி எப்படி இருக்குது?
ஏங்க இந்த ஜன்னலை மாதிரி போட்டு கம்பி எதையும் மூடுவாங்க தெரியுங்களா, பள்ளமாக இருந்தா அது மாதிரி கம்பி போட்டு மூடி வச்சு அந்த சாக்கடை தண்ணி தான் உள்ளே போகும். சாக்கடை தண்ணி, குளிக்கிற தண்ணி, விளக்குற தண்ணி, களி தண்ணி அதுதான் இருக்குது. அது புழங்குறது இல்லை. மோட்டர் வச்சு அடுப்பில் ஒன்றும் எடுக்கலைங்க, புழங்குறது இல்லைங்க. நான் அந்தெல்லாம் நாலு கண்ணு குட்டி விட்டுருக்கிறேங்க எடை போடுற பக்கம். அந்த பக்கம் பார்த்தா தெரியும்.
அங்கேருந்து பார்த்தா அந்த கிணறு தெரியும்.
ம் அங்கேருந்து பார்த்தா தெரியும்.
ஆனால் இந்த ஒரு கிணறு தான் இருக்குது, வேறு ஏதாவது உள்ள
இல்லை இங்கே ஒரு கிணறு இருக்குதுன்னா அங்கேருந்து மூடி போட்டாங்க. ரெண்டு கிணறு இருந்துச்சுங்க இந்த கம்பெனிக்குள்ளே. ஒன்று மூடி போட்டாங்க, இந்த ஒன்று மட்டும் வந்து அந்த தண்ணியெல்லாம் போட்டு மூடி வச்சுக்கிறாங்க.
ஆனால் இந்த தண்ணி குடிக்கிறதுக்குள்ள பயன்படுத்துறது.
ஆஹ் பயன்படுத்துறது இல்லை. நாங்கள் வந்து அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான காலங்க என்னை கட்டி கொடுத்த காலத்தில். கிணறு எங்களுது இல்லைங்க, அது வேற ஒருத்தருது. இப்போ வந்து இங்கே வாங்கியிருக்காங்க ஆர்டிஏ கம்பெனிக்காரங்க. வேற ஒருத்தர் இருக்கிற போது ஆர்டிஏ கம்பெனி,
கம்பெனி பேர் என்ன? ஆர்டிஎன்
ஆர்டிஏ கம்பெனிங்க.
ஆர்டி கம்பெனி.
ஆ ஆர்டிஏ கம்பெனி.
ஆர்டி. ஆ சரி சரி.
ஆ அங்கே போர்டு வச்சுருப்பாங்க. இதே நடந்தது. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க வீடு கட்டி. அது மிரட்டலுக்கெல்லாம் நான் பயக்கலைங்க. வேலையை பாருங்க. என் பையன் கூட பயந்தா நான் பயக்கலைங்க, என் பிரச்சனை பயக்க மாட்டேன்.
இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இடையில யாராவது வந்து பேசுனாங்களா யாராச்சும்?
இடையில வந்தானுங்க தான் மிரட்டிட்டுங்களே. இங்கெல்லாம் பத்தடி இருக்குன்னு வந்தானுங்களே அதே ஆள்.
ஆ சரிங்க.
உன் பார்த்தா என்கிட்ட பழிக்காது, அடி தின்ட்டு போயிடாது. பைத்தியம்னு எனக்கு சொன்னான். பைத்தியம் கீத்தியம்னா நீ பேண்ட் சட்டெல்லாம் உருவி விட்டுருவேன். இன்னும் எத்தனை நாள் வேணாலும் கூட்டிட்டு வா. குடியிருக்கிற பக்கம் வந்து நீ என்ன பண்ணுனீன்னு நான் சொல்லி எழுதி கொடுத்து போலீஸை வர வச்சு உன்னை முடிச்சு முடிச்சு கட்டி வச்சிருக்கேன்.
அதாவது இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் வீடு கட்டினதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களை வந்து இந்த இடம் எங்களுதுங்கிறாங்களா, காலி பண்ணுங்க.
மரியாதையை போய் முடிச்சு விட்டுருங்க. ஆ இல்லை இல்லை காலி பண்ணுங்க இல்லையா, அந்தெல்லாம் வந்து பத்து அடி இருக்குது கம்பெனிக்கு அப்படின்னு அந்த ஆள் வந்தாங்க.
ம்.
அப்புறம் மறுபடியும் எனக்கு பக்கத்தில் அந்த டெய்லர் அம்மா அந்த கடைக்காரரு அவன் மறுபடியும் ஏதாச்சும் பேசினானே இந்த பரமே அவனால் நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம ஏதோ ஏற்பாடு பண்ணலை, நீ பேசு, அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டி பேசி முடிச்சிடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிச்சிடுவோம். அது வந்து அப்புறம்
இந்த கொஞ்ச நாளாக வர்றது.
ஆஹ் வர்றதில்லை.
ஆனால் இந்த பத்தடி அவங்களுக்குங்கிறாங்க, இல்லைங்க இந்த பத்தடி அவங்களுக்குங்கிறாங்க.
வந்தானா பணம் வாங்கிட்டு வந்தேன்.
அது இல்லாமல் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேர்
பட்டாவாயிடுச்சுங்கிறாங்க, மூணு வீடு பட்டாவாயிடுச்சுங்கிறாங்க. ரெண்டு வீடு கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன். வனிதா நான் கொடுக்க மாட்டேன்.
அறுபது வருஷமாக இங்கே இருக்கீங்க.
ஆ
சரிங்க.
நான் கொடுக்க மாட்டேன். என்ன டார்ச்சர் பண்ணாலும் சரி, பணமானாலும் சரி, நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன்.
ஆனால் உங்களுக்கு பைத்தியங்கிறாங்க.
அவனை பைத்தியங்கண்ணா.
அம்மா இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளுக்கும் எங்கள் அமைப்பு சார்பாக இந்த வீடியோ வெளியிடலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா,
இந்த வீடியோ வெளியே போ வெளியே விடலாங்களா?
விடுங்க, எங்களை மிரட்டணும் உண்மைதான்.
சரி
எங்கே போனாலும் நான் சொல்லுவேங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போய் எனக்கு பட்டா கொடுங்க, இல்லைன்னா எடுத்துக்கணும் மனு கொடுத்தேன். அப்போ என்னமோ இந்த கத்த மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு, க கண்டுக்கல. மணியார் ஆஃபீஸ்லேயும் கேட்டனுங்க. அப்புறம் ஒருத்தர் மணியார் ஆஃபீஸில் இருக்கிறவங்க வந்து வாங்கிங்க, அம்மா எதுங்கம்மா பேரம்பேத்தி பார்க்கணுங்கம்மா, பிரச்சனை பண்ணுறீங்கம்மா, எல்லாமே உங்களுக்கு இருக்குது, தண்ணி கரண்டு எல்லாமே இருக்குது, வேண்டாங்கம்மா இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லி சொன்னாங்க. சரி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, நானும் அதோட இப்போ முடிச்சு கம்முன்னு.
சரிங்க. இது என்ன ஏரியா? அந்த ஏரியா பேர் என்ன?
பவானி மெயின் ரோடுங்க, பைனோ நான் சொல்கிறேன் பாருங்க அட்ரஸ், பவானி மெயின் ரோடு, பைனர் மில்லு எதிர் வரும், வனிதா குணசேகரன் அட்ரஸ்.
ஆரன்புதூரா? பெருமாள் மலையா?
ஆ பெருமாமலை
ஓகேங்க. ஈரோடு மாவட்டம் ஆரன்புதூருக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் மலைங்கிற பகுதியில் தான் நாம் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் காட்டன் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தை சுற்றி இருக்கக்கூடிய ச மக்கள் வந்து பெரும்பாலும் ச தலித் சமுதாயப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. அவங்களோட இடங்கள்லாம் வந்து நிறைய பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த கடந்த ரெண்டு இரண்டு மூன்று நாட்களாக அதிக அளவில் வந்து மீடியாக்களையும் பத்திரிகையிலையும் வந்து பேசப்பட்டு வருகிறது. இது சம்மந்தமாக பொதுநல அமைப்புகள்லாம் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் இடத்துல வந்து வழக்குகள்லாம் வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி புகார் மனுலாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த ஒட்டியே இருக்கக்கூடிய வீடு வந்து பார்த்திங்கன்னா வனிதாங்கிறவங்க ஒருத்தரோட வீடு. உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்னங்கம்மா?
குணசேகரன்.
அவங்க வீட்டுக்காரர் பேர் குணசேகரன். அவங்களோட பெண்கள், அதாவது பொண்ணு, மருமக, பையன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க.
இல்லை இல்லைங்க, எங்கள் பொண்ணு மட்டும்தான் செய்கிறாளுங்க. எங்கள் பையன் வேறு பக்கம் கடைக்கு போகிறாங்க.
முன்னாடி எங்கே வேலைக்கு இருந்தார் உங்கள் பையன்?
யாருங்க? எங்கள் பையன் வந்து இது நத்தினூர் போகிற ரோட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேலை.
சரிங்க. இவங்க பொண்ணு பொண்ணு பேர்
எங்கள் பொண்ணு மட்டும்தான் இந்துமதி.
வனிதா அம்மாவோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதிங்கிறவங்க வந்து சித்தூர் ராம்ராஜ் காட்டன் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் வந்து அட்வொகேட்டுன்னு சொல்லி இந்த இடம் வந்து ராம்ராஜ் காட்டனுக்கு வந்து பத்திரமாக்கப்பட்டது, இந்த இடத்துல நீங்கள் காலி பண்ண கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே இந்த இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அறுபது வருஷமா இங்கே குடியிருக்கிறதா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளில் வந்து இந்த இடம் வந்து வீடு கட்டியும் கூட இது எங்களுக்கு பத்தடி இருக்குது, இடிக்கணும் அந்த மாதிரின்னு சொல்லி ஏகப்பட்ட இடைஞ்சல் கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி இந்த அம்மா பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மன நோகிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இல்லையாங்கிறத வந்து மருத்துவர் தான் வந்து இதுக்கான அறிக்கையை கொடுக்கணும். ஆனால் ஒரு பகிரங்கமாக வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறதுல ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வந்து ஏழ்மையான மக்களை வந்து பா மிரட்டுறதோ இந்த மாதிரி இடங்களை காலி பண்ண சொல்கிறதோ வந்து ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய இடமா இருக்குது. அவங்களோட இடம் விருப்பப்பட்டால் அவங்க விற்கலாம், விருப்பம் இல்லைன்னா அவங்க விற்க வேண்டியது இல்லை. ஆனால் இடத்த கொடுத்தாகணும்னு சொல்லி தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து மிரட்டல் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பகுதியில் நிறைய இடமும் பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக அரசு வந்து இது முழுமையாக விசாரித்து யாருக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் பண்ணணும். குறிப்பாக இந்த இடத்த அபகரிக்கிற நோக்கத்தில் அவங்க இருக்கிறாங்க. இந்த இடத்த அப அபகரிக்காமல் இருக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இந்த அம்மா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டோம்னு சொல்கிறாங்க. அரசே முன் வந்து இந்த அம்மாவை முழு மரு மருத்துவ பரிசோதனை செஞ்சு இந்த அம்மாவுக்கு மனநலம் பாதிக்கப்படலை, அவங்க தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிறதுக்காக அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது பசுபதியார் தனிப்படை சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். மேற்கொண்டு இந்த பகுதி மக்களில் அவங்க எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் இருக்கணுங்கிறதையும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பசுபதியார் தனிப்படை மாவட்ட செயலாளர் கே எஸ் பாஸ் ஈரோட்டிலேருந்து இந்த தகவலை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
படிப்பு படிப்பு ஏற்றுக்கிறேன். நான் பைத்தியம் கிடையாது. அடிக்கடி வந்து மட்டும் நாங்கள் எங்கே போவோங்க வயசான காலத்தில்?
இது எத்தனை பேருங்கம்மா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க உங்களை? அங்கேருந்து வரவங்க
என்னங்க, அந்த ஒரு ஆள் தான் வந்து மிரட்டுறானுங்க.
ஆ
அவன் தான் வந்து மிரட்டினானுங்க. ஏன்னா அவனை அடிக்கணும், இல்லைன்னா நம்ம தீ குளிச்சிடணும்னு தான் நான் முடிவு பண்ணணுங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லாம் அப்படி எல்லாம் பிசுக்குன்னு பண்ணிடுறாக்கா, நாங்கள் இருக்கிறோம், சாலை மறியல் பண்ணலாம், எதுவும் பண்ணலாம், நாங்கள் உதவியாக இருக்கிறோம், எதுவும் செஞ்சிடாது அப்படின்னாங்க. அதனால தான் நான் மனசை தேத்திட்டு இருக்கிறேன்.
எங்களை கொடுத்த மன உளைச்சல்ல நீங்கள் தீக்குளிக்கவே போயிட்டீங்களாங்க?
தீ குளிக்கன்னு சொன்னேங்க. வேண்டாம், இப்படியெல்லாம் பண்ணிடாத, பையன் இருக்குது, பிள்ளை இருக்குது, பேத்தி இருக்குது, நம்மளாம் அந்த ஆளை தேடக்கூடாது, எதிர்த்து நிற்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரின்ட்டு கேட்டுட்டு நான் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன்.
சரிங்கம்மா, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளோட தமிழ்நாடு அரசு வந்து உங்களுக்கு நல்ல முறையாக ஏதாவது ஒன்று சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி மக்களோட கோரிக்கைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, நல்ல முறையாக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி
மீட்டிங் போட்டு பக்கம் என் பிள்ளை வேலையை விட்டு நிறுத்திடும்னு அந்த ஆள் மிரட்டினானுங்க. இங்கே வந்து என் பிள்ளை வேலை தெரியாது, சும்மாவா சம்பளம் தராங்க. அவளுக்கு ரெண்டு பொண்ணுங்க, இந்த வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. இந்த வீடு வேலை முடிஞ்சால் வர சொன்னேன், வரலைங்கிறாளுங்க. அங்கேயே இருந்துக்கிறேன், எனக்கு பாதுகாப்பு இருக்கட்டுமா, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, நான் அங்கேயே இருந்துக்கிறேன், வரல அப்படிங்கிறேன்.
சரிங்க, கண்டிப்பாக இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டோம்னு சொல்கிறதுனாலே அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகிருக்கிறாங்க. மேலும் இவங்களை இடைஞ்சல் கொடுத்துட்டே இருந்தனால நான் தீக்குளிக்க போகிறேன்னா போயிட்டு ஏகப்பட்ட இது பண்ணியிருக்கிறாங்க. இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள தடுத்து நிறுத்தி அப்படிலாம் எதுவும் பண்ணாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்பவும் ஏழை எளிய மக்களை நசுக்க வேண்டாங்கிறது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மேற்கொண்டு இது மாதிரி நடந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.